வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு Paytm cash earn பண்ணுற மாட்டம் ஒரு அப்ளிகேஷன் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். அதாவது பார்த்திங்கன்னா மினிமமாக ஒன் டேக்கு பார்த்திங்கன்னா 100 ரூபாவிலேருந்து 200 ரூபா வரையிலும் பார்த்திங்கன்னா நம்ம withdraw பண்ணக்கூடிய ஒரு அப்ளிகேஷனை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்ன வரைக்கும் நம்ம சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் பார்த்திங்கன்னா நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனே வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது என்ன அப்ளிகேஷன் அப்படிங்கிறத வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். வீடியோ பார்த்திங்கன்னா கொஞ்சம் லாங்காக போகும், அதனால் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமே பாருங்கள். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா என்னோடய பேடிஎம் பேலன்ஸ் உங்களுக்கு நான் லைவாகவே காட்டிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய பேடிஎம் அக்கௌண்ட் பார்த்திங்கன்னா லாகின் பண்ணி வச்சுருக்கேன். என் பேடிஎம் பேலன்ஸ் பார்த்திங்கன்னா 5 ருபீஸ் இருக்குது. நல்லாவே பாருங்கள், 5 ரூபா 57 பைசா தான் இருக்குது. பார்த்துக்கோங்க. நான் withdraw பண்ணதுக்கப்புறம் என்னோடய அமௌண்ட்டையும் உங்களுக்கு நான் live ப்ரூஃபாகவே காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, அது என்ன அப்ளிகேஷன் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த அப்ளிகேஷன் நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிக் கேஷ். அதான் பார்த்தீங்கன்னா அந்த அப்ளிகேஷனோட நேமு. இது ஐக்கான் பார்த்தீங்கன்னா இப்படி தான் ரெட் கலரில் இருக்கும். இது என்ன மாட்ட ஒரு அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா நமக்கு டெய்லியும் ஸ்பின் பண்ணுறனால பார்த்தீங்கன்னா நமக்கு காயின்ஸ் தருவாங்க. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ரம்மி விளாட்றப்பல தான் இருக்கும். நீங்கள் கேட்கலாம், ரம்மியை வந்து பேன் பண்ணிட்டாங்க தமிழ்நாட்டில், எப்படி விளாட்லாம் அப்படின்னு கேட்கலாம். அதுக்கான ஒரு டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டு வந்து ஏர்ன் பண்ணுறாப்புல ஒரு அப்ளிகேஷன். அந்த அப்ளிகேஷன் நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிக் கேஷ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முதல் எல்லா மொபைல்லையுமே பார்த்தீங்கன்னா அந்த டிப்ஸை நான் உங்களுக்கு சொல்கிறேன், எப்படி வந்து நம்ம ரம்மி விளாட்லாம் அதில் அப்படிங்கிறத. எல்லா மொபைல்லுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஆனில் தான் இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல ஆனில் தான் இருக்கும். இப்போ நான் ஆன் பண்ணுறேன் பாருங்க, நான் ஆஃப் பண்ணி வச்சுருந்தேன், நான் ஆன் பண்ணுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஆன் ஆயிடுச்சு. நீங்கள் எந்த ஒரு அப்ளிகேஷனாக இருந்தாலும் சரி, ரம்மி விளாட்றாப்புல இருந்தாலும் சரி, நீங்கள் காசு அமௌண்ட்டை ஆட் பண்ணி விளாட்றாப்புல எந்த ஒரு அப்ளிகேஷனாக இருந்தாலுமே சரி ஃப்ரெண்ட்ஸ், லொக்கேஷனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆக்சஸ் பண்ண சொல்லும். அதாவது பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் வந்து ஆன் பண்ண சொல்லும் உங்களை, நம்ம எந்த இடத்துலேருந்து விளாட்றோம் அப்படிங்கிறதுக்கோசரம். ஆனால் பட் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் நீங்கள் ஆஃப் பண்ணிட்டு தான் அந்த அப்ளிகேஷனில் போகணும் ஃபஸ்ட்டு. அதனால் பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைலில் பார்த்தீங்கன்னா முதல் லொக்கேஷனை ஆஃப் பண்ணிடுங்க. மஸ்ட் பி தான் பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட். அதனால் பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைலில் லொக்கேஷனை மஸ்ட் பி ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இந்த அப்ளிகேஷனோட ஐக்கான் இப்படி தான் இருக்கும். நம்ம சொன்னாப்லேயே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் இருக்கும். அப்ளிகேஷன் நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிக் கேஷ் அப்படிங்கிற அப்ளிகேஷன் தான். இந்த அப்ளிகேஷன் லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், அதில் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அந்த அப்ளிகேஷனை பாருங்கள். இப்போ நான் ஓப்பன் பண்ணுறேன். லோட் ஆகிட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஜிபிஎஸ் எனபிள்னு சொல்லுது. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம லொக்கேஷன் ஆன் பண்ண சொல்லும். நீங்கள் செட்டிங்ஸ்க்கு போய் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிட்டு உடனே பார்த்தீங்கன்னா இது பண்ணிடுங்க, வெளியே வந்துடுங்க. வெளியே வந்தோன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா உள்ளே போயிடுச்சு. உங்களுக்கு லைவ் ப்ரூஃபாகவே காட்டிட்டு நான் சொன்ன அந்த ட்ரிக்ஸ் வந்து பயன்படுத்திக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் அதில் பார்த்தீங்கன்னா இப்போ 104 ரூபா வச்சுருக்கேன். இதை தான் பார்த்தீங்கன்னா நான் withdraw பண்ண போகிறேன். அந்த லைவ் ப்ரூஃபையும் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் இல்லை, தினைக்கு வந்து நம்ம பார்த்தீங்கன்னா டெய்லிக்கும் ஸ்பின் கொடுப்பாங்க. ஸ்பின்னில் பார்த்தீங்கன்னா நமக்கு அமௌண்ட்டு விழுவும், ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 5 ரூபா விழுவும், ப்ளஸ் பார்த்தீங்கன்னா காயின்ஸ் விழுவும். இந்த காயின்ஸை வச்சு நம்ம என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த காயின் 12 காயின் பார்த்தீங்கன்னா என்கிட்ட இருக்குது. இப்போ இந்த 12 காயினை வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கார் ரேஸ் கேம் இருக்குது, உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த கேம் இருக்குதுன்னு பாருங்களேன். இங்கே பாருங்கள், நமக்கு வந்து அமௌண்ட்டு கட்டி விளாட்றாப்புலேயே இருக்கும், காயின் கட்டி. இங்கே பாருங்கள், அமௌண்ட்டு கட்டி 10 ரூபா கட்டி விளாட்லாம், 15 ரூபா, 20 ரூபா, இது மட்டும் பார்த்தீங்கன்னா போயிட்டே இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏர்னிங் ஆப்பில் தான் நான் சொன்னாப்லேயே. இங்கே பார்த்தீங்கன்னா காயின்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த காயின்ஸ் வச்சு பார்த்தீங்கன்னா நம்ம விளையாடலாம். ஒரு காயின் கட்டி விளையாடலாம். வின்னிங் அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, சாரி ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா காயின் நம்ம வின் பண்ணுற மாட்டோம். இது பார்த்தீங்கன்னா காயின் வச்சு விளாட்லாங்க. பார்த்தீங்கன்னா ப்ளே ஃபார் ஃப்ரீ. இதில் பார்த்தீங்கன்னா என்ட்ரி பார்த்தீங்கன்னா காயின், ஒரு காயின் இருக்குது பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் காயின் வந்து நம்ம ஜெயிக்கிறாப்பில், இதில் பார்த்தீங்கன்னா காயின் வச்சு விளாட்றாப்புல. என்ட்ரி பார்த்தீங்கன்னா ஒரு காயின் போட்டிருக்காங்க. இதில் அமௌண்ட் வின்னிங் அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு காயின் வச்சு நம்ம விளாண்டா பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ரேங்க் பார்த்தீங்கன்னா 2 ரூபா. அதே மட்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ரேங்க்லேருந்து ஆறாவது ரேங்க் வரையும் பார்த்தீங்கன்னா 1 ரூபா நமக்கு கிடைக்கும். பார்த்தீங்கன்னா வின் பண்ணலாம் இந்த காயின்ஸை வச்சு நம்ம விளாட்றது மூலம். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி இப்போ ட்ரீம் லெவன் யூஸ் பண்ணுற நம்மளுக்கு தெரியும், அதே மட்டும் தான் பார்த்தீங்கன்னா ட்ரீம் லெவன் எப்படி யூஸ் பண்ணுறோமோ அதே மட்டும் அதோட இதுவும் பார்த்தீங்கன்னா இதில் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் மேட்ச், ஃபுட்பால் மேட்ச்லாம் பார்த்தீங்கன்னா இதில் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா மேட்ச், இங்கே பாருங்கள் மேட்ச் இருக்குது. எப்படி ட்ரீம் லெவனில் இருக்குமோ அதே மட்டுமே பார்த்தீங்கன்னா நமக்கு பார்த்தீங்கன்னா டீம் க்ரியேட் பண்ணுறாப்புல கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே தான் சேம். அதே பார்த்தீங்கன்னா ட்ரீம் லெவன் விளாட்றாப்புல ட்ரீம் லெவன் கூட இப்போ பேன் பண்ணிட்டாங்க. பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இதில் நம்ம ப்ளே பண்ணலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து மணி வித்ட்ரா பார்த்தீங்கன்னா பேடிஎம்மில் நம்ம வித்ட்ரா பண்ணாலும் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து பேன் கிடையாது. ஆனால் ரம்மினால பார்த்தீங்கன்னா ரம்மி விளையாட முடியாது. நான் சொன்னாப்புல லொக்கேஷன் ஆஃப் பண்ணிட்டு திரும்பி உள்ளே வந்து ஆன் பண்ணிங்கன்னா ரம்மி விளையாடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஃபுட்பால் மேட்ச் இதில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சேம் அதே தான் ட்ரீம் லெவன் மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் எப்படி ரம்மி விளாட்றதுன்னு பார்த்தீங்கன்னா இது மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம காயின்ஸ் வச்சு விளையாண்டு அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரி பார்த்தீங்கன்னா இருக்கும். ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் விளாட்லாம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 2 பிளேயர்ஸ்னு கொடுத்துருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். 8 ரூபா வச்சு விளாட்றப்ப கொடுத்துருவாங்க. பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 2 பிளேயர்ஸ் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 2 பிளேயர்ஸ் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். 8 ரூபா. அதே மட்டும் பார்த்தீங்கன்னா 20 ரூபா கான்டெஸ்ட் கொடுத்துருக்காங்க, 40 ரூபா கான்டெஸ்ட். இது மட்டும் பார்த்தீங்கன்னா நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஹெட்டு ஹெட்டு வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் அமௌண்ட் வின் பண்ணிங்கன்னா ஹெட்டு ஹெட்டு விளையாடுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா 5 பிளேயர்ஸ் இருக்கிறப்பல நீங்கள் போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா 5 பேர் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 5 பிளேயர்ஸ் 8 ரூபாய் என்ட்ரி. அதே மட்டும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 5 பிளேயர்ஸ் 20 ரூபாய் என்ட்ரி. இது மட்டும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம ரம்மியில் வந்து அமௌண்ட்டு வச்சு நம்ம விளாண்டு ஜெயிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வேறு என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் நான் சொன்னாப்லேயே தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து அப்ளிகேஷன் புதுசாக இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எதுலேருந்து அமௌண்ட் ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா 8 ரூபாயிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட் ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்குது. நீங்கள் நியூவாக வந்து இப்போ அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணிங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 ரூபாயில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரம்மி விளாட்ற மட்டும் ஒரு இது கொடுப்பாங்க. அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு withdraw பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ். உங்கள் ஃபஸ்ட் டைம் நீங்கள் வந்து அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணி ஃபஸ்ட்டு டைம் withdraw பண்ணிங்கன்னா 50 ரூபா பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் டெய்லிக்கு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 100 ரூபா 200 ரூபா வரையிலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் withdraw பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
நான் சொன்னாப்லேயே பார்த்தீங்கன்னா நீ இந்த காயின் இருக்குது பாருங்கள், இந்த காயினை வச்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா விளாண்டிங்கன்னா வந்து உங்களுக்கு அமௌண்ட் ஏறும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா நீ வந்து நான் கொடுக்குற லிங்க்கை வச்சு நீங்கள் டவுன்லோட் பண்ணிங்களான்னு சரி ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு 10 ருபீஸ் வந்து அது பார்த்தீங்கன்னா 10 ருபீஸ் உங்களுக்கு அமௌண்ட் ஆட் ஆகும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து facebook வச்சு வந்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 ருபீஸ் ஆட் ஆகும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா காயின்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதை வச்சு விளாண்ட ஒரு அமௌண்ட் ஒரு மினிமம் ஒரு 20 ரூபா அது மட்டும் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் 8 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா 2 பிளேயர்ஸோட போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கீழே பார்த்தீங்கன்னா கடைசியில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 2 பிளேயர்ஸ்ன்னு இருக்குது பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து நீங்கள் 2 பிளேயரோட பார்த்தீங்கன்னா 8 ரூபா அமௌண்ட் கட்டி விளாட்லாம். அதே மட்டும் 20 ரூபா இருக்குது, அது மட்டும் அமௌண்ட் கட்டி விளாட்லாம். இதே மட்டும் பார்த்தீங்கன்னா 560 ரூபா. இது மட்டும் பார்த்தீங்கன்னா இதில் லார்ஜ் அமௌண்ட்டு கான்டெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். இதில் நீங்கள் உங்கள்கிட்ட அமௌண்ட் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா போல் ரம்மி இருக்குது. பார்த்தீங்கன்னா 30 ரூபாய் என்ட்ரி பார்த்தீங்கன்னா 5 பிளேயர் வச்சுப்பாங்க. 101 போல், 101 போல் வச்சு ரம்மி விளாட்ற ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாமே 101 போல் சேம் ஜங்கிள் ரம்மி மட்டுமே. அதே மட்டும் பார்த்தீங்கன்னா 60 ரூபாய் என்ட்ரி 101 போல். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா 120 ரூபா என்ட்ரி 101 போல் அதே தான். அதே மட்டும் பார்த்தீங்கன்னா டீல்ஸ் ரம்மி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். டீல்ஸ் பார்த்தீங்கன்னா 25 ரூபா டீல்ஸ் மட்டும்தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். 5 பிளேயர்ஸ். அதே மட்டும் பார்த்தீங்கன்னா 3 டீல்ஸ் தான். அவங்க கொடுக்குற டீல்ஸ் தான் நம்ம வந்து சூஸ் பண்ண முடியாது. 3 டீல்ஸ். டோர்னமெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா டோர்னமெண்ட் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எப்படின்னா 5 ரூபா அது மட்டும் என்ட்ரி கட்டியிருக்கும். சில டைம்ஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவும் நீங்கள் விளாட்ற டோர்னமெண்ட்டும் கிடைக்கும். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உங்களுக்கு லைவாக பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து உங்களுக்கு ட்ரான்சாக்ஷன் பண்ணி காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, உங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே 3 டாட் நீங்கள் டவுன்லோட் பண்ணி இது மட்டும் அமௌண்ட் ஒரு 50 ருபீஸ் வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு வித்ட்ரா பண்ணிங்கன்னா நீங்கள் 50 ருபீஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் மினிமம் 100 ரூபா வந்ததுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் வித்ட்ராவே பண்ண முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா ரீடம் இந்த ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், ரீடம்ங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேடிஎம் ஆப்ஷன் மட்டும்தான். நீங்கள் வித்ட்ரா பண்ணுறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா பேடிஎம் ஆப்ஷன் மட்டும்தான். அதே மட்டும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வின்னிங் அமௌண்ட் இங்கே வந்தால் தான் வித்ட்ரா பண்ண முடியும். 100 ரூபா வின்னிங் அமௌண்ட் வந்தால் தான் வித்ட்ரா பண்ண முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா என்கிட்ட வின்னிங் அமௌண்ட் 104 ரூபா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் கிளிக் பண்ணிக்கிறேன். 10 ரூபாயில் இருக்குது. நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் 100 ரூபா வச்சுருக்கீங்களா, 20 ரூபா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறீங்களா, அல்லது பார்த்தீங்கன்னா 10 ரூபாயா, 20 ரூபாயா, 50 ரூபாயா, 100 ரூபாயான்னு கேட்குது. அதே மாட்டம் ஃப்ரெண்ட்ஸ் முக்கியமான விஷயம் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். அதே மாட்டம் நீங்கள் ஓப்பன் பண்ணாலும் பார்த்தீங்கன்னா எந்த மொபைல் நம்பர் வெரிஃபை பண்ணுறீங்களோ அதில் பேடிஎம் அக்கௌண்ட் உங்கள் மொபைல் நம்பருக்கான பேடிஎம் நம்பர் கொடுங்க. அப்படின்னா தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் வித்ட்ரா பண்ண முடியும். ஃபஸ்ட்டு நீங்கள் எந்த மொபைல் நம்பர் கொடுக்குறீங்களோ அந்த நம்பருக்கு மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் வந்து வித்ட்ரா பண்ண முடியும். வேறு எந்த நம்பரும் பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ண முடியாது இந்த அப்ளிகேஷனை பொறுத்தளவு. அதனால பார்த்தீங்கன்னா பேடிஎம் நம்பர் மஸ்ட் பி எந்த மொபைல் நம்பர் நீங்கள் வச்சுருக்கீங்களோ, அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கீங்களோ அந்த நம்பர் கொடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் மினிமம் பார்த்தீங்கன்னா 100 ரூபா இருக்குது. நான் 100 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா வித்ட்ரா பண்ண போகிறேன். 100 ரூபா கொடுத்துட்டேன். என் பேடிஎம் நம்பர் பார்த்தீங்கன்னா இதான் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா பேடிஎம்மில் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா நம்ம வித்ட்ரா பண்ண முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா 104 ரூபா இருக்குது. நான் ரீடம் பண்ணிக்கிறேன். Congratulation, Paytm money will be credited your account very soon, process fees apply. பார்த்தீங்கன்னா 104 ரூபா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். 104 ரூபா இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் 4 ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது நம்ம அக்கௌண்ட்டில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க நம்ம பேடிஎம்க்கு டேரெக்டாகவே போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், நான் சொன்னாப்புல ஆட் ஆகிருக்கு பாருங்கள். முதல்ல நான் உங்களுக்கு நல்லாவே காட்டியிருப்பேன். இங்கே பாருங்கள், மேலேயும் பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் நமக்கு வந்துருச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மேலேயும் நான் சொன்னாப்புலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா பாருங்கள், 91 ரூபா கிரெடிட், 9 ருபீஸ் பார்த்தீங்கன்னா அவங்க ட்ரான்சாக்ஷன் ஃபீஸ் எடுத்துக்கோங்க. ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா நான் நல்லாவே உங்களுக்கு காட்டினேன், 5 ரூபா 57 பைசா தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம அக்கௌண்ட்டில் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா 96 ரூபா 57 பைசா வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். 90 ரூபா தான் அக்கௌண்ட்டுக்கு ஏறும். 9 ரூபா பார்த்தீங்கன்னா உங்கள் ட்ரான்சாக்ஷன் ஃபீஸ் எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு லைவ் ப்ரூஃபாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் நான் காட்டிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.